Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சமையல் முடித்த பிறகு அடுப்பை துடைக்கும் பெண்கள் ஒரு நிமிடம் இதை பாருங்கள், கண்டிப்பாக அதிர்ச்சி அடைவீர்கள். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பிற்கும் நம் வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. பெண்கள் சமையல் முடித்த பிறகு அடுப்பை சுத்தம் செய்கிறார்கள். இவ்வாறு செய்வது சரியா? இதை பற்றி வேதங்களில் பல விஷயங்கள் நமக்காக நம்ம முன்னோர்கள் நமக்காக உரைத்திருக்கிறார்கள். அடுப்பை பற்றி நம் வேதங்களில் நமக்காக கூறியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு அறை என்பது நம் பூஜை அறைக்கு நிகரானது. இங்கு அக்னி தேவர், அன்னபூர்ணியம்மன், லக்ஷ்மி தாயார், அம்பிகை, சிவபெருமான், முருகன் என அனைத்து தெய்வங்களும் நம்ம அடுப்படியில் அடுப்படி வைக்கக்கூடிய பொருட்களில் வாசம் செய்கிறார்கள். நம்ம அடுப்படியை நம்ம அடுப்பை ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால வாஸ்து தோஷங்கள் மற்றும் நம் குடும்பத்திற்கு ஒரு இக்கட்டான நிலையை நம்ம ஏற்படுத்துகிறோம். நம் அடுப்பை எப்போது துடைக்க வேண்டும், எப்போது துடைக்க கூடாது, அடுப்பை எந்த முறையில் நம் பற்ற வைக்க வேண்டும் என்பதை பற்றி பல வேதங்களில் நமக்காக பல விஷயங்கள் நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமது வீட்டின் செல்வ நிலை மற்றும் ஆரோக்கியம், மனநிலையை குறிப்பது அடுப்பு என்பதும், கருட புராணத்தில் அரிசியை எந்த இடத்தில் மதிக்கிறார்களோ அந்த இடத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறார் என்றும், அசுத்தமான அடுப்பில் சமைக்கும் பொருட்கள் வீணா போனவை. அடுப்பு எந்த வீட்டில் சுத்தமாக இருக்கின்றதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி தாயார் மற்றும் அன்னபூர்ணி அம்மன் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பதும் நம் வேதங்களில் நமக்காக குறிப்பிட்டுள்ளவை. வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் அடுப்பு அக்னி தேவரின் அம்சமாகவும் அடுப்பை பற்றி சில குறிப்புகள் உள்ளன. சூரிய உதயத்திற்கு பிறகுதான் நம்ம அடுப்பை பற்ற வைக்க வேண்டும் எனவும், அடுப்பை பற்ற வைக்கும் போது அடுப்பில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா விறகடுப்பு தான் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த விறகடுப்பை எப்படி நம்ம பாட்டிகள் நம்ம முன்னோர்கள்லாம் பின்பற்றினாங்க, சுத்தம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, சாணத்தால் மொழுகி அது மேலே கோலமிட்டு அதை ஒரு மங்களகரமாக ஆக்குனதுக்கு பிறகு தான் அடுப்பை பற்ற வைப்பார்கள். இது அன்றாடம் அவர்கள் செய்வது. ஆனால் நம்ம நம்ம இப்போ அநேகர் வீட்லேயும் கேஸ் அடுப்பு வந்துடுச்சு. அதை சுத்தம் பண்ணுவதற்கு அப்படின்னு சொல்லி முறைகள் இருக்கின்றது. எந்தெந்த நேரங்களில் சுத்தம் பண்ணால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதும் நமக்கு குறிப்பிட்டப்பட்டுள்ளது. பெண்கள் எப்போதும் குளிக்காமல் அடுப்படிக்குள் செல்லக்கூடாது, குளிக்காமல் அடுப்பை பற்ற வைக்கக்கூடாது. இவ்வாறு குளிக்காமல் அடுப்பை பற்ற வைக்கும் பெண்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வ நிலை அப்படிங்கிறது இருக்காது. அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய கஷ்டம் வரும். பெண்களுக்கே மன ரீதியாக பிரச்சனைகள் வரும் என்றும் எதிர்மறை ஆற்றலை நம் வீட்டிற்குள் ஈர்க்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, அடுப்பின் மேலே காலி பாத்திரங்கள் வைக்கக்கூடாது, எச்சில் பாத்திரங்கள் வைக்கக்கூடாது, அடுப்பின் பக்கத்தில் அழுக்கான பாத்திரங்களை வைக்கக்கூடாது. இவ்வாறு நம்ம வைப்பதனால அக்னீஸ்வரரை நம்ம அவமானப்படுத்துவதற்கு சமம். இதனால் நம்ம வீட்டில் அக்னீஸ்வரர் கோபப்படுவதனால நமக்கு பல கஷ்டங்கள் வரும்.
ஒரு சிலர் கேட்கலாம், தினமும் எங்களால் அடுப்பெல்லாம் துடைக்க முடியாதுங்க, நாங்கள் என்ன செய்கிறது? வாரத்தில் ஒரு தடவையாவது அடுப்பை சுத்தம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, அழுக்காக இருந்துச்சுன்னா ஒரு துணியை வச்சு துடைச்சிட்டு அதற்கு பிறகு நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். அடுப்பிற்கும் ஆன்மீக விதிகள் உள்ளன. தினமும் காலை அல்லது மாலையில் ஒரு முறையாவது அக்னீஸ்வரரை நமக அப்படின்னு சொல்லிவிட்டு அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். புது அடுப்பிற்கு சஷ்டி சிம்பிள் வரைந்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதற்கு பிறகு அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். சமைக்கும் போது லக்ஷ்மி தாயாரை நினைத்து சமைக்க வேண்டும். சமையல் அறையும் பூஜை அறையில் இருப்பது போல் சிறப்புகள் உள்ளது. மற்றும் அடுப்படி தென்கிழக்கு மூலையில் இருப்பது ரொம்பவே சிறப்பு. இவ்வாறு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு வாஸ்து தோஷமும் நமக்கு வராது. அதே போல் சாப்பிடும்போது கிழக்கு பார்த்தவாறு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து சாப்பிட வேண்டும். அதே போல் அடுப்படி மேற்கு மற்றும் தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுப்படி பக்கத்திலேயே இல்லை அடுப்படியில் ஒரு ஸ்லாபில் தாராளமாக நம்ம பூஜை அறை இருப்பது ரொம்பவே சிறப்பு. அல்லது உங்களுக்கு பூஜை அறை தனியாக இருக்கின்றது அப்படின்னா உங்கள் அடுப்படியில் லக்ஷ்மி தாயார் அல்லது விநாயகர் அல்லது அன்னபூர்ணி தாயாரின் ஒரு படம் வைப்பது மிகவும் நல்லது. ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் காலையிலையும் நான் இரவும் நாங்கள் அடுப்பை நல்லா தொடச்சிருவோங்க, அடுப்படி எங்களுக்கு அடுப்பு எப்போதும் அழுக்காகவே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும், ஆனாலும் எங்களுக்கு கஷ்டம் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுப்பை இரவு நேரங்களில் துடைக்கக்கூடாது. அப் அடுப்பு அப்படிங்கிறது அக்னீஸ்வரரின் அம்சம். அவரை ஈர துணி போட்டு நம்ம தொடச்சி இரவு முழுவதும் அது ஈரமாக இருக்கும்போது அந்த அக்னியின் ஆற்றல் குறையும், எதிர்மறை ஆற்றல் தான் அதிகரிக்கும். அதனால் அடுப்பை இரவு நேரங்களில் துடைக்காமல் காலை நோ நேரத்தில் சூரிய உதயத்திற்கு பிறகு துடைப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் அடுப்பு துடைக்கும் போது நம்ம மங்கள நீர்கள், அதாவது உப்பு மஞ்சத்தூள் கலந்து இல்லை எலுமிச்சை கலந்து துடைக்கலாம். நம்ம வேறு ஏதாவது லிக்யூடு போட்டு துடைக்கும் போது அந்த காலத்தில் எப்படி நம்ம முன்னோர்கள் சாணம் தேய்ச்சி தான் இந்த வந்து அடுப்பெல்லாம் மொழுவி விடுவாங்க, வெறும் பச்சை தண்ணி கூட போட்டு கழுவ மாட்டாங்க. அதே போல் தான் நம்ம புனித நீர்கள் அல்லது உப்பு கலந்த தண்ணீரை வைத்து அடுப்படியை துடைக்கும் போது நமக்கு அடுப்பு ரொம்பவே சிறப்பாகவும் அடுப்படியில் அனைத்து தெய்வங்களும் விரும்பி வந்து வாசம் செய்வார்கள். உங்கள் வீட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மன கஷ்டம் இருக்குது, பொருளாதார கஷ்டம் வருது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இந்த அடுப்பை நீங்கள் இரவு நேரங்களில் துடைப்பதற்கு சமமாக இருக்கும். ஒரு சிலர் கேட்கலாம், இல்லைங்க நைட்டு நாங்கள் சமைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அழுக்காக இருக்குது, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துணியை வைத்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. ஆனால் ஈரத்தோட அடுப்பு இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். இது போல் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இஷ்ட தெய்வம் முதல் உங்கள் குலதெய்வம் வரை விரும்பி வந்து உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். உங்கள் வீட்டின் பொருளாதார நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு மகாலட்சுமியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.